வணக்கம். Thaiveedu, செப்டம்பர் 2025. கிரேக்க மொழியியலும் தொல்காப்பியமும் பாகம் 4. தென்திராவிட மொழி குடும்பத்தில் காணப்படும் மொழிகள். எழுதி வாசிப்பவர் நாகேஸ்வரி ஸ்ரீகுமரகுரு. தென்திராவிட மொழி குடும்பத்தில் காணப்படும் தமிழ், மலையாளம், கன்னடம், படகா, துளு, கொடுகு, இருளா, தோடா, கோடா என்னும் 9 மொழிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். தமிழ். தென்திராவிட மொழிகள் 9. அந்த மொழிகளில் மிக பழமையான மொழி தமிழ் மொழியாகும். 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே எழுத்து வடிவில் அமைந்த தொன்மையான இலக்கிய இலக்கணங்களை கொண்ட திராவிட மொழி தமிழாகவே உள்ளது. பிற மொழிகளோடு ஒப்பிட்டு நோக்கும்போது வடமொழி தாக்குதல் மிகவும் குறைந்து காணப்படும் மொழியாக இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், பிஜித்தீவு, தென்னாப்பிரிக்கா என்று இன்று உலகெல்லாம் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் உள்ளிட்ட 8 கோடி மக்களால் பேசப்படும் மொழியாக பார்க்கப்படுகிறது. சிங்கப்பூரில் ஆட்சி மொழிகளில் ஒன்றாக காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மொழி தனக்கென ஒரு பெரும் இலக்கண பாரம்பரியத்தை பெற்று திகழ்கிறது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல் உலகத்து என்று தொல்காப்பிய சிறப்பு பாயிரத்தில் தமிழ் வழங்கும் பகுதிகள் கூறப்பட்டுள்ளன. வடக்கும் தெற்கும் குடக்கும் குணக்கும் வேங்கடம் குமரி தீம்புனல் பௌளம் என்று அந்நான்கு எல்லை என்று காக்கை பாடினியார் என்னும் புலவர் தமிழ் வழங்கிய எல்லைகளை கூறுவதை காணலாம். தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவிற்கும் இடைப்பட்ட பழவேற்காடு முதல் குமரி வரை பரந்து கிடக்கும் நிலப்பகுதி தமிழ் வழங்கும் பகுதி என்று டாக்டர் காட்வெல் தனது ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் குறிப்பிடுகின்றார். சங்கத் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கும் 26,350 வரிகள் உலகின் ஒப்புயர்வற்ற மொழி தமிழ் மொழி என்பதை நிலைநிறுத்துகின்றது என்று செக்கோஸ்லாவியா நாட்டு மொழியியல் அறிஞர் கமில் சுவலபில் தனது முருகனது சிரிப்பு என்னும் நூலில் குறிப்பிடுகின்றார். தமிழ் மொழி கிரேக்க மொழியை விட பண்பட்டது, லத்தீனை விட அழகானது, ஆற்றலிலும் முழுமையிலும் ஆங்கிலம், ஜெர்மன் ஆகிய மொழிகளுக்கு இணையானது என்று ஆங்கில இலக்கிய ஆக்ஸ்போர்ட் துணை நூல் 1992 குறிப்பிட்டுள்ளது.
இன்றுள்ள இந்திய மொழிகளில் செவ்வியல் மொழியாக அமைந்து அதே செழுமையுடன் தொடரும் ஒரே மொழி தமிழ் என்று தமிழ் இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஏ.கே. ராமானுஜரும் குறிப்பிட்டுள்ளார். மற்றைய மொழிகளின் உதவியின்றி தனித்து இயங்கவல்ல மொழி தமிழ் மொழி. ஏனைய திராவிட மொழிகளை விட சொல் வளமும் சொல் ஆட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழே. அது மட்டுமல்ல, ஒரு பொருளை குறிக்க பல சொற்கள் அமைவது தமிழ் மொழியின் சொல் வளத்திற்கு தக்க சான்றாகும். ஏனைய திராவிட மொழிகளில் பழங்கால கல்வெட்டுக்கள் அனைத்தும் வேற்று மொழிகளிலே காணப்படுகின்றன. ஆனால் தமிழின் தொன்மையான கல்வெட்டுக்கள் அதிகமானவை தமிழிலேயே அமைந்துள்ளதை காணலாம். பிறமொழி தாக்குதல் மிக குறைவாகவும் தொன்மையான வடிவங்களையும் இலக்கிய கூறுகளையும் பேணி பாதுகாக்கும் இயல்பு அதிகமாகவும் உள்ளமையால் ஏனைய திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்விற்கு தமிழே பெருந்துணை புரிகின்றதென்பது கண்கூடு. உலக மொழிகளுள் மூத்ததும் முன்னோடியுமான மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று என்றால் அது மிகையாகாது. உலகில் இருக்கும் மொத்த மொழிகளின் எண்ணிக்கை ஏறத்தாழ 3000-இலிருந்து 8000 வரை இருக்கும் என்று மொழியியலாளர்கள் கூறுகிறார்கள். இவற்றுள் சில மொழிகளே எழுதவும் பேசவும் பயன்படுகின்றன. மேலும் வரி வடிவத்தில் எழுதப்படும் மொழிகள் அதனிலும் குறைவே. இவற்றுக்கெல்லாம் தாயாக திகழ்பவை 6 மொழிகள் என்று பகிரலாம். அவை அரேபிய மொழி பேச்சு வழக்கில் இல்லை, கிரேக்க மொழி பேச்சு வழக்கில் இல்லை, லத்தீன் மொழி பேச்சு வழக்கில் இல்லை, சமஸ்கிருத மொழி பேச்சு வழக்கில் இல்லை, தமிழ் மொழி, சீன மொழி. அந்த வகையில் இன்றும் எழுத்தளவிலும் பேச்சளவிலும் தன் தொன்மையை காத்து சீரும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்மொழி. தமிழ்மொழி தொன்மை, முன்னை, எளிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, இனிமை, தனிமை, பெருமை, திருமை, இயன்மை, வியன்மை என பல வகை சிறப்புகளை ஒருங்கே உடையது என்கிறார் தேவநாயப் பாவாணர். அது மட்டுமல்ல, தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, இந்தி என பல மொழிகளில் புலமை பெற்றிருந்த முண்டாசு கவிஞன் மகாகவி பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியதும் தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடியதும் தமிழ்மொழி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை தெளிவாக்க தேவையில்லாத நிலை காணப்படுகின்றது. தமிழின் சிறப்பை உணர்ந்த மேல்நாட்டு அறிஞர் டாக்டர் G.U. Pope தமிழை நன்கு கற்று அதன் சிறப்பினை உணர்ந்ததால் தமது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று பொறிக்கச் செய்தார். உலக மொழிகள் பலவற்றுக்கு எழுத்து, சொல், யாப்பு, அணி ஆகியன உண்டு. ஆனால் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் பொருள் இலக்கணம் உண்டு. ஆகையால் தான் தமிழை ஐந்திலக்கணம் என்றனர். பொருள் இலக்கணம் பிறந்த முறையினை இறையனார் அகப்பொருள் என்னும் நூல் வழியாக அறியலாம். அத்துடன் அகத்திணை ஏழும் புறத்திணை ஏழும் பகுத்து தந்தது தமிழ். இரண்டாவது மலையாளம். கேரளத்தில் பேசப்படும் மொழி மலையாளம். தமிழோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு திராவிட மொழிகளுள் தமிழுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணப்படும் சிறப்பு பெற்ற மொழி மலையாள மொழியாகும். பல்வேறு இலக்கியங்களுடன் புதுப்பொலிவு பெற்று திகழும் மொழியாகும். பண்டை தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியான சேர நாட்டில் பேசப்பட்டு வருகின்ற மொழியாகும். ஏனைய திராவிட மொழிகளை விட வடமொழி சொற்களை அதிக அளவு ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழிலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னரே பிரிந்து சென்ற மொழியாக இருந்த போதிலும் இம்மலையாள மொழி திராவிட மொழிகளின் வினைமுற்றுக்களில் உள்ள பால்காட்டும் விகுதிகளை விலக்கியுள்ளது. உதாரணமாக தமிழில் அவன் அடித்தான், மலையாளம் அவன் அடிச்சு, அவள் அடித்தாள், அவள் அடிச்சு. தமிழில் ஐகார ஈற்றை கொண்டு முடியும் சொற்கள் எல்லாம் மலையாள மொழியில் அகர ஈற்றை கொண்டு முடியும். உதாரணம் மலை, மல. மலையாள மொழிக்கு டாக்டர் குண்டக் இலக்கண நூலும் அகராதியும் அமைத்துள்ளார். தமிழின் மிக திரிந்த கிளைமொழி மலையாளம் என்பது டாக்டர் காட்வெல் கருத்தாகும். மூன்றாவது கன்னடம். கன்னடம் கர்நாடக மாநிலத்தின் மராத்தி நாட்டின் தென்பகுதியில் பேசப்படுகின்றது. கர்நாடகம் என்றும் காரினஸ் என்றும் இம்மொழியை அழைப்பார்கள். கன்னட மொழியினை ஏறத்தாழ 3 கோடி மக்கள் பேசுகின்றனர். கர்நாடகம் என்னும் வடசொல் திரிந்து கன்னடம் என்றானது என்பர் வடநூலர். ஆனால் கன்னடம் என்பது திராவிடச் சொல் என்பர் மலையாள மொழிக்கு இலக்கண நூலும் அகராதியும் எழுதிய டாக்டர் குண்டக் அவர்கள். கன்னடத்தில் பழங்கன்னடம், புதுக்கன்னடம் என 2 வகைகள் உள்ளது.
புதுக்கன்னடத்தில் எழுத்து முறைகள் தெலுங்கு மொழியின் எழுத்து முறையை ஒட்டி அமைந்துள்ளதாக பேராசிரியர் AS ஆச்சாரியார் என்பவரின் கருத்தாக காணப்படுகிறது. தமிழ்ச் சொற்களை ஏற்று தமிழுடன் நெருங்கிய தொடர்புடையதாக இந்த கன்னட மொழி காணப்படுகிறது. நான்காவது படகா. படகா நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி, குன்னூர் பகுதிகளில் வாழும் படகர்கள் என்னும் இனத்தவர்கள் பேசும் மொழியாகும். இதனை கன்னட மொழியின் வட்டார வழக்காகவே ஒப்பிலக்க அறிஞர்கள் பலரும் கருதி வந்த நிலையில் தற்போது படகா மொழி தனி மொழியாக கருதப்படுகிறது. ஏறத்தாழ 2.5 லட்சம் மக்கள் இம்மொழியினை பேசுகின்றனர். மொழியியல் பேராசிரியர் மெர்ரோ எமனோ என்ற மொழியியல் அறிஞர் இம்மொழி பற்றி ஆய்வு செய்துள்ளார். அவர் கருத்துப்படி நீலகிரி பகுதியில் தோடர், கோடர் ஆகியோர் வந்து குடியேறிய பின் நீண்ட காலம் கழித்து படகா மொழியினர் வடக்கிலிருந்து வந்து குடியேறினர். இவர்களின் மொழி கன்னட மொழியோடு நெருங்கிய தொடர்புடையது என்று தனது ஆய்வில் குறிப்பிட்டுள்ளார். பேராசிரியர் அகத்தியலிங்கம் படகா மொழியினை விரிவாக ஆய்வு செய்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்தது துளு. துளு மொழியை திருந்திய வடிவம் என்று டாக்டர் காட்வெல் குறிப்பிட்டுள்ளார். துளு மொழிக்கு வரி வடிவம், எழுத்து வடிவம் என்பன இல்லை. பேசில் மிஷனைச் சார்ந்த பாதிரிமார்கள் பல நூல்களை எழுதியுள்ளனர். எழுதிய நூல்களை கன்னட வரி வடிவில் அச்சிட்டனர். கர்நாடகாவின் 2 கடலோர மாவட்டங்களான தக்ஷண கன்னடா மற்றும் உடுப்பியலும் கேரளத்தின் காசர்கோடு பகுதிகளிலும் பேசப்பட்டு வரும் திராவிட மொழி குடும்பத்தில் உள்ள மொழிதான் துளு. 2000 ஆண்டுகள் பழமை கொண்ட திராவிட மொழி குடும்பத்தில் உள்ள பழமையான மொழிகளில் ஒன்று என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். டாக்டர் காட்வெல் தனது ஒப்பிலக்கண நூலில் தன்னுடைய புத்தகத்தில் திராவிட மொழி குடும்பத்தின் நன்கு வளர்ச்சியடைந்த மொழிகளில் ஒன்றாக துளுவை குறிப்பிட்டுள்ளார். அடுத்த மொழி கொடகு. கொடகு மொழிக்கு எழுத்து வடிவம் இல்லை. இதனால் எந்த இலக்கியங்களும் படைக்கப்படவில்லை. மக்களிடையே வெறும் பேச்சு மொழியாக மட்டுமே காணப்படுகிறது. சுமார் 8000 மக்கள் இம்மொழியினை பேசுகின்றனர். இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தின் மேற்கு பகுதிகளில் தனது பணி வாழ்க்கையின் பெரும் பகுதியை கழித்த பாசஸ் மிஷனைச் சேர்ந்த ஒரு ஜெர்மன் மிஷனரியான டாக்டர் மேர்க்லிங் என்பவர் கொடகு மொழி பற்றிய ஆய்வினை மேற்கொண்டார்.
தமிழ் மொழியுடன் கொடகு மொழிக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக ஆய்வில் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேராசிரியர் LV Ramasamy Iyer அவர்கள் கொடகு மொழியை ஆராய்ந்து அது தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளதனை வெளிப்படுத்தினார். ஒரு பெண் பல ஆடவர்களை மணக்கும் பழக்கம் கொடகு மொழி பேசும் மக்களிடம் இருக்கிறதென்று டாக்டர் AC Barnes குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் AC Barnes என்பவர் ஒரு ஆங்கில அரச ஊழியர் ஆவார். இவர் சமஸ்கிருதம் மற்றும் திராவிட மொழிகளிலும் அறிஞராக விளங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இருளா மொழி. இருளா என்பது இந்தியாவின் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடக மாநிலங்களிலுள்ள நீலகிரி மலைகளின் பகுதிகளில் வாழும் இருளர்களால் பேசப்படும் ஒரு திராவிட மொழியாகும். இருளா மொழி தமிழுடன் நெருங்கிய தொடர்புடையதும் தமிழ் எழுத்துக்களால் எழுதப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய மொழியை முதன் முதலில் இந்தியவியலாளர் கமில் சுவலபில் இம்மக்கள் பற்றி ஆய்வு செய்துள்ளார். 1955ஆம் ஆண்டு இருளா மொழி ஒரு சுயாதீனமான தென்திராவிட மொழி என்றும் அது தமிழுக்கு ஒத்ததாகவும் குறிப்பாக பழைய தமிழுக்கு ஒத்ததாகவும் சில கன்னட அம்சங்களை கொண்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இவரை தொடர்ந்து இருளா மொழியினை ஜெராட் எப் டில்வ்லாத் என்ற மொழியியல் அறிஞரும் ஆர். பெரியாழ்வார் ஆகியோரும் ஆய்வு செய்துள்ளனர். குறும்பா, படகா மொழிச் சொற்கள் இருளா மொழியில் அதிகமாக கலந்துள்ளன. இருளா மொழி பேசும் இருளர்கள் மலைப்பகுதிகளில் ஒதுங்கி வாழ்பவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கோடா மொழி. நீலகிரி பகுதிகளில் வாழும் பழங்குடி இனத்தவர்கள் கோடர்கள் ஆவர். இக்கோடர்கள் பேசும் மொழி கோடா மொழியாகும். கூலி வேலை செய்யும் மிக எளிய மக்களால் பேசப்படும் மொழி இதுவாகும். கன்னட மொழியின் கொச்சை மொழி போல கோடா மொழி அமைந்திருப்பதாக டாக்டர் காட்வெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இருந்த போதிலும் இப்போது இம்மொழி தனி மொழி என்று நிறுவப்பட்டுள்ளதுடன் இதனை மொழியியல் பேராசிரியர் எமனோ அவர்களும் விரிவாக ஆராய்ந்துள்ளார். தோடா மொழி. நீலகிரி பகுதியில் வாழும் மற்றொரு பழங்குடி இனத்தவர் தோடர்கள் ஆவர். இவர்கள் பேசும் மொழியே தோடா மொழியாகும். பேராசிரியர் பெர்னார்ட் ஸ்மித் என்பவர் பொ.ஆ.பி. 1837இல் தோடா மொழியை ஆய்வு செய்தார். திராவிட மொழி குடும்பத்துடன் தொடர்புடைய மொழி தோடா மொழி என்று அவர் குறிப்பிட்டார்.
800 பேர் தோடா மொழி பேசுகின்றனர். இந்த பழங்குடி மொழியானது மிக விரைவாக அழிந்து வரும் மொழிகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக யுனெஸ்கோ தெரிவித்துள்ளது. 1935 முதல் 1938 வரை பேராசிரியர் எமினோ இம்மொழி பற்றியும் இம்மொழி பேசும் மக்கள் பற்றியும் ஆராய்ந்தார். தோடா மொழி பேசும் மக்கள் தொகை 600 என்று குறிப்பிடுகிறார். போதைப் பொருட்களை உட்கொள்ளும் பழக்கம் இம்மக்களிடையே உள்ளது. பெண் குழந்தைகள் பிறந்தவுடன் கொல்லும் வழக்கமும் உள்ளது. ஆகவே இவர்கள் எண்ணிக்கையில் குறைந்து விட்டனர் என்று காட்வெல் குறிப்பிடுகின்றார். தோடர்கள் பற்றி கர்லஸ் மாசஸ் என்பவர் விரிவான நூலை ஒன்றினை எழுதியிருக்கின்றார். பேராசிரியர் WHR ரிவர்ஸ்ட் என்பவர் தோடர்களை பற்றி 770 பக்க அளவில் த டோட்ஸ் என்ற தலைப்பில் 1906 ஒரு நூலை எழுதியிருக்கின்றார். ஆகவே தென்திராவிட மொழிகள் 9, அது பற்றிய விளக்கங்களை பார்த்தோம். தொடரும். நன்றி, வணக்கம்.